புது மாவட்ட ஆட்சியர் டாக்டர் மீரான் அவர்கள், சமீரான் சமீரான் அவர்கள் பொறுப்பேற்றுள்ளார்கள். அவரை சந்தித்து, ஏன்னா இன்னும் ஒரு ஆறு மாதங்களில் தேர்தல் வர இருக்கிறது, பணிகளை துரிதமாக முடக்கிவிட வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தேன். நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமா ஒரு கடந்த ஒரு மாதமாக அதிக அளவில் பெண்கள் எனக்கு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அவங்க திருமண உதவி திட்டம் பணம் வரவே இல்லைன்ட்டு. முக்கியமா உயர்நிலை பள்ளி, மேல்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரிகள் எல்லாருக்கும் அமௌண்ட் வேற வேற மாதிரி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நாலு ஊராட்சி நாலு ஒன்றியத்தையும் சேர்ந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஐம்பது ஐம்பதுக்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு இன்னும் உரிய திருமண உதவி நிதி வழங்கப்படவில்லை. அந்த மனு பரிசீலிக்கப்பட்டத பட்டுள்ளதா ஏற்கப்பட்டுள்ளதா எந்த எந்த தகவலும் உங்களுக்கு தராம ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் நாலாயிரத்தி இரநூறு இரநூறுக்கு மேற்பட்ட மூவலூர் ராமாமிர்த கல தலைவர் கலைஞரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த மூவலூர் ராமாமிர்த அம்மையார் திருமண உதவி திட்டத்திற்கான நிதியை இந்த ஆலங்குளம் தொகுதியில் இவ்வளோ பேருக்கு கிடைக்காம இருக்கு. அதே மாதிரி அன்னை சிவகாமி அவர்களின் இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திலையும் நானூற்றி ஒரு பயனாளிகளுக்கு அவங்களாம் மூணு வருஷமா மனு போட்டு அவங்களுக்குமே எந்த வித பதிலும் தராம இருக்கு. நான் இங்க சமூக நலத்துறை அலுவலர்களை சந்தித்து நான் என்ன பிரச்சனைன்னு கேட்டா, எங்களுக்கு போதுமான ஸ்டாஃப் இல்லை, ஒரே ஒரு எம்எஸ் தான் இருக்காங்க. அதுவும் ஆலங்குளம் பிளாக் மாத்திரம் ஒரு ஒரு பிளாக்குக்கும் ஒரு ஒரு எம்எஸ் இருக்கணும், முக்கிய சேவகான்னு சொல்லுவாங்க. அவங்க தான் அந்த இதெல்லாம் பரிந்துரை பண்ணணும். ஸோ ஒரு தொகுதியிலேயே கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறு இரநூறுக்கு மேல பயனாளிகளுக்கு இன்னும் பணம் கிடைக்கலன்னா இந்த தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ பேருக்கு லட்சக்கணக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இந்த திட்டம் வந்து ஏழை எளிய பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். அவங்க எல்லாம் கடன்ல கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, வட்டி தான் அதிகமாக கட்டிக்கிட்டு இருப்பாங்க. உடனடியாக சமூக நலத்துறை அமைச்சர் இதனை கவனத்தில் கொண்டு எங்கள் ஆலங்குளம் தொகுதி உள்பட்ட அனைத்து பயனாளிகளுக்கும் அந்த நிதி உதவியை தந்திட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதையே தான் நான் நம்முடைய மாவட்ட ஆட்சியரிடம் கூறினேன். இரண்டாவது வந்து நிறைய பிரச்சனை இருக்கு இப்ப இருக்கிற ஆலங்குளம் கோர்ட்ல. அந்த கட்டடம் சரியா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேற இடத்துக்கு மாற்ற வேண்டும், அதற்கான பணிகளையும் உடனடியாக செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்துவிட்டு, வழக்கம் போல சாலை வசதிகள், அடிப்படை வசதிகள் அனைத்தும் துரிதமாக செயல்படுத்த வேண்டும். அதே மாதிரி எம்எல்ஏ ஃபண்ட் எம்எல்ஏ ஃபண்ட் வேலை கடந்த காலத்துல வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவரை விரைந்து முடிச்சு அந்த ஏஎஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் உடனடியாக.